நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு செவலை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுகளிலிருந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க video பதிவுக்குள்ள போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான செவலை மாடுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து ஒரு மாதம் ஆகுதுங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. கன்று இல்லாமல் தற்போதைக்கு வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒரு நாள் கறவைன்னு பார்த்துட்டுனா தற்போதைக்கு வந்து 10 லிட்டர் கறவை வந்து கறந்துட்டு இருக்குதுங்க. 9 லிட்டருக்கு கேரண்டி சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா கடை முளைப்புங்க. சுழி சுத்தமான மாடுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. பெரம்பலூர் மாவட்டம் பாடலூருங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 36,500 ரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்தே டிரான்ஸ்போர்ட் வசதி கூட பண்ணி கொடுப்பாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.